WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மகிமையை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லணும். எது வேணாலும் உண்மையா எது வேணாலும் கண்டிப்பா நடக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எவ்வளோ விஷயங்கள் வேண்டியிருக்கோம், எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கு. இன்னைக்கு எங்க பேரனுக்கு பிறந்த நாள், அதுக்காக கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க. அவர் பேரே வந்து சரவண செழியன். ரொம்ப ரொம்ப வருஷமா இருக்கு இந்த கோயில். எங்க நாங்க சின்ன வயசுல இருந்தே இந்த கோயிலுக்கு வரோம். சஷ்டி ஆனா விரதம் இருப்போம். ஆஹ் ரொம்ப விசேஷமான கோயில்.
டைம் கிடைக்கும் போது வரும், நேரம் கிடைக்கும் போது வரும்.
இந்த கோயில விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம்?
கந்தனுக்கு எல்லா நாளும் விசேஷம் தானே.
ஒரு பெரியவர் இங்க வந்தா அந்த பதிகம் பாடினாரு.
ஆ
இவர் அருணகிரிநாதரும் இவர் அருட்பெரும் ஜோதி வள்ளலார், இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய பதிகத்தை இங்க வந்து தான் பாடினாங்க.
ஆ ஆ
ஆமா,
இந்த கோயிலுக்கு வர ரூட் எப்படிங்கய்யா?
இந்த கோயிலுக்கு வர ரூட்டு மெட்ராஸ் வந்து மெட்ராஸ்ல இருந்து பார்க் பார்க் டவுன்.
இந்த ரூட்னா இப்போ இந்த
நல்ல மகிமை, நல்ல சக்தி. ரொம்ப நாளாக வந்து போயின்னு தாம்பரத்தில் அண்ணாண்ட மாடம் பார்க்கணும்.
நீங்க எந்த இடத்துல இருந்து ஐயா வரீங்க? ஆ ஆ தாம்பரத்துல இருந்து வரீங்க என்ன?
அந்த தாம்பரம் தாண்டி உள்ளே போகணும்.
டெய்லி வரீங்களா, வாரம் வாரம் வரீங்களா?
மாதத்துக்கு ஒரு தடவை
மாசத்துக்கு. சாமியோட மகிமையை பத்தி சொல்லுங்க.
வரவும் நம்பிக்கை, நம்பிக்கைக்கு அவ்வளோதான்.
விசேஷமான நாட்கள்,
நம்பினா கடவுள்.
விசேஷமான நாட்கள்.
விசேஷமான அந்த திருவிழா வரும்போது தான்.
இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையாக வாய்ந்ததுங்க.
ஆ சுமார் எத்தனை வருஷம் இருக்கும் இந்த கோயில்?
ஒரு இருக்கும் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்குள்ள இருக்கும்.
ஆ
ஆமாம், வட சென்னையிலேயே ஒரு மிகப்பெரிய முருகன் கோயில் இது.
ஆ
காலம் தொட்டு இந்த காளிகாம்பா கோயிலும் இதுவும் ஒரே மாதிரி கோயில் தான்.
ஆமாங்க.
ராமலிங்க சாமிகள்லாம் வந்து இங்க தரிசனம் பண்ணிட்டு போனாங்க நடைப்பயணமா வந்து. இந்த கோயில்ல வந்து எது வேண்டிக்கிட்டாலும் அது உடனே நடக்கும். அந்த ஒரு இது வந்து பாரம்பரியமா இருக்குது. அதாவது திருமணம் முதல் முதல் கொண்டு இந்த கடன் தொல்லை முதல் கொண்டு எல்லாமே தீரும் இந்த கந்தசாமி தெய்வத்தினால.
ஐயா நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
நாம சென்னை தான், அதனால தான் இந்த கோயில் பத்தி ரொம்ப தெரிஞ்சது.
சென்னை தான். டெய்லி வருவீங்களா, வாரம் வாரம் வருவீங்களா ஐயா?
ஆ வாரம் வாரம் வருவோம், வாரம் வாரம் வருவோம், கிருத்திக்கு வருவோம்.
வாரம் வாரம்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்தது என்ன காரணம்னா இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கும், அதனாலதான் இன்னைக்கு வந்து நல்லா தரிசனம் பார்த்துட்டு போகலாம்.
ஆ
மற்றபடி செவ்வாய்க்கிழமை கிருத்திகையில எல்லாம் வந்தாக்கா நிறைய ஜனம் இருக்கும்.
விசேஷமான நாட்கள் எப்படி?
கிருத்திகை நாள், கிருத்திகை அந்த தைப்பூசம், அந்த மாதிரி நிறைய வருஷத்துக்கு இந்த வைகாசி விசாகம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷமா கொண்டாடுவாங்க இங்க.
கிருத்திகை. ஆ ஆ
அதே மாதிரி சஷ்டி வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க இங்க.
இந்த கோயிலோட மகிமை பற்றி சொல்லுங்க.
இது கந்தர்கோட்டம்.
ஆ
வள்ளலார் ஒன்பது வயசுல இருந்து வழிபட்ட தலம்.
ஆ
தர்மமிகு சென்னையில் கந்தர்கோட்டத்தில் வளர் தலமோங்கு கந்தவேலு, சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தே சண்முக தெய்வமணியே, ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை மிகு திருமலர் நினைக்க வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும்.
மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உன்னை என்று மறவாதிருக்க வேண்டும்.
ஆ
அப்படி பாடி ஒன்பது வயசுலேயே ஞானம் பெற்றவர் இடம்
ஆ ஆ
வள்ளலார் நகரம் நடந்து இங்கே வருவார். முருகனோட அருள் பெற்றார்.
ஆ.
வடலூர்ல எல்லாருக்கும் அருள் பாலித்துட்டு அதுக்கு அவரோட அவரோட மகிமையினால கந்தர்வகோட்டை முருகனை பார்த்ததுனால கந்தர்வகோட்டை முருகன் பெருமை அடைந்தார்.
எந்த ஏரியால ஐயா வரீங்க? எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நாங்கள் அண்ணா நகரில்
அண்ணா நகர். இந்த கோயிலுக்கு இப்போ என்ன சொல்றதுன்னா, இப்போ இந்த பாரிஸ்ல இருந்து கோயிலுக்கு வர்ற வழின்னா எப்படி? எத்தனை கோயில் வேற தாண்டி வரணும்? ரூட்டு வழி எப்படி?
ஹைகோர்ட் ஹை பாரிஸ் ஹைகோர்ட் வந்து நேராக
நேரா ஒரே ரோடு பிடிச்சா வந்துடலாம்.
நின் நாமம் கந்தா நின் பாத மலரடி என் துணை, நீ என் தாயும் தந்தையும் அல்லவா. கந்தா நின் பாத மலரடியே என் துணை, நீ என் தாயும் தந்தையும் அல்லவா. என்றும் வடிவேலும் முருகனே துணையம்மா, என்றும் வடிவேலன் முருகனே துணையம்மா. அவன் பாதம் இருக பிடித்தால் அருளம்மா, அவன் பாதம் இருக பிடித்தால் அருளம்மா. கந்தா நின் பாதம் மலரடிகள் என் துணை, நீ என் தாயும் தந்தையும் அல்லவா.
என்னப்பா?
இந்த கோயிலோட மகிமை பத்தி சொல்லுங்க.
அதுதாங்கப்பா, இந்த முருகரை நினைச்சோம்னா நம்ம நினைச்சது நடக்கும், வேற ஒன்றும் இல்லை. ம் நாங்கள் நாங்கள் அப்படிதான்.
நீங்க எந்த இடத்துல இருந்து வரீங்க?
கண்ணதாசன் நகர்லேருந்து வரோம்.
கல்யாண நாள், பிறந்த நாள், கல்யாண நாள், அதனால இன்னைக்கு வந்திருக்கோம்.
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்து.
இது பழங்காலத்து புராதன கோயில்.
ஆ
அப்புறம் வந்து ஆறுமுகம் அருள் இருக்க வேறு துணை நமக்கு எதற்கு.
ஆ
அருமையான கோயில். நான் நினைச்சதெல்லாம் நடக்கும்.
ஆ.
முருகர் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முருகர். இவரு நினைச்சதெல்லாம் நல்லா நடக்கும். சிரஞ்சீவியே வாழ வைப்பாரு. நம்பி வந்து
கோயிலுக்கு கோயிலுக்கு எப்போ வருவீங்க?
நாங்க மாசம் மாசம் ஒரு வாட்டி வந்துருவோங்க. மாசத்துக்கு ஒரு சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமையே வந்துருவோம். வந்து முருகரை பார்த்துட்டு போயிடுவோம்.
என்னைக்கு வந்தா விசேஷம்?
செவ்வாய்க்கிழமை வந்தா விசேஷம். ஆனா நாங்க சனிக்கிழமையிலே வந்துடுறது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ மக்கள் வர்றாங்க?
அது நமக்கு தெரியாதுங்களே. வரும்போது கோயிலுக்கு கூட்டம் இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்துலாம் வருவாங்க?
எல் எங்க காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, எங்க இருந்து வேணாலும் வருவாங்க. நாங்க மீனம்பாக்கத்துல இருந்து வரோங்க.
இந்த முருகர் எத்தனை வருஷத்துக்கு கோயில் இருக்கு?
ஐநூறு வருஷத்து கோயிலுங்க இது.
புராதன கோயில்.
ஆமா, காலங்காலமா இருக்கு.
எப்படி சுயமா வந்தவரா?
சுயமா வந்துரு சொல்றாங்கங்க. எனக்கு எங்க அம்மா சொன்னாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில், போன நினைச்சதெல்லாம் நடக்கும். முருகர் எல்லாம் சக்தி வாய்ந்த முருகர்.
என்ன பண்ணணும் உள்ள போய் விளக்கு ஏதாவது?
உள்ள விளக்கு ஏத்த தேவையில்லைங்க. நம்ம வ- விளக்குலாம் ஏத்தக்கூடாது. மாலை வாங்கிட்டு போய் போடலாம். விளக்கு ஏத்தவங்க ஏத்துறாங்க. நெய் விளக்கு தான் இப்ப ஏத்தணுன்றாங்க. கற்பூரம் ஏத்தக்கூடாது.
கோயிலில் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். பூ வியாபாரம் பண்ணுறோம். பூ வியாபாரம் பண்ணுறோம். நான் இங்கே இவரால் தான் நாங்கள் வாழுறது எல்லாமே. இவர் இல்லைன்னா நாங்கள் இல்லை. ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களெல்லாம் காப்பாற்றுனது இந்த இடம் தான், இந்த பூக்கடை தான். நாங்கள் இங்கே தான் வியாபாரம் பண்ணுறோம். இங்கே தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். இவரால் தான் என் பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்ல நிலைமையில இருக்காங்க.
எந்த எந்த
Web news, YouTube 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 news தான் கிடையாது, யூடியூப்.
இந்த கந்தசாமி கோயில் பார்த்த ஒரு நல்ல கஷேத்திரம்.
ஆ
இது ஒரு நானூற்றி முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னே
ஆ
பழமையான கோயில். இந்த இந்த கோட்டத்துக்கு வந்து போகிறவங்களாம் அதன் பலன் நல்லபடியாக அமையும்.
இந்த கோயில் கோயிலோட விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம் ஐயா?
முருகன் டெய்லியே விசேஷம்தான். ஒவ்வொரு பூஜை நடக்கும்.
ஆ ஆ அன்ன
பிரம்ம உற்சவம் பதினெட்டு நாள் நடக்கும். வசந்த உற்சவம் பதினெட்டு நாள் நடக்கும். வேற என்ன கேட்குறீங்க?
அன்னதானம் கின்னதானம் டெய்லி கொடுக்காங்க.
அன்னதானம் டெய்லி கொடுக்குறாங்க. டெய்லி கொடுக்குறாங்க அன்னதானம். ஐம்பது பேர் கொடுக்குறோம்.
ஐயா, நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நான் இதே ஏரியா தான் பார்ட்னூரில் இருக்கேன்.
கோட்டம்ங்கிறது இந்த ஊர் பேர். இது புதுசாக நியமிச்சது பேர். இது சென்னையினுடைய முக்கியமான நகரமே இதுதான். இதில் வந்து வள்ளலார், பாம்பன் சுவாமிகள் எல்லாம் வந்து அருட்பா பாடி இருக்கிறாங்க. அந்த வள்ளலார் வந்து இங்கே தான் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்ங்கிற பாடலெல்லாம் பாடி டெய்லி இங்கே வந்து வழிபட்டுட்டு வழிபட்டுட்டு போயிருக்கிறாரு. இப்போ அவர் வந்து வடலூரில் பெரிய கோயில் கட்டி அங்கே மறைஞ்சிருக்கிறாரு. இது முருகன் கோயில். இந்த ஏரியாவில் இதுதான், வேற எங்கேயும் முருகன் கோயில் கிடையாது. கந்தகோட்டம், தர்மமிகு சென்னை. இந்த ஊரோட பேரே தர்மமிகு சென்னை.
மகிமை பற்றி சொல்லுங்க. இந்த முருகர்.
நாங்கள் வந்து சொந்த ஊர் வந்து பழனிங்க.
ஆ
இங்கே வந்து பன்னீர் கடை டெண்டர் நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
ஆ
ம் எடுத்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்னு வைங்களேன், ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷமாக. அது வருஷம் வருஷம் டெண்டரு.
நீங்க எந்த ஏரியால இருந்து உங்க வந்து நம்பர், உங்க பேரு, உங்க நம்பர் சொல்லுங்க.
ம்
இந்த கோயில விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம்?
விசேஷமான நாட்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறப்பான விசேஷம். கார்த்திகை நாள் நல்லா விசேஷமாக இருக்குது. மற்றபடி சஷ்டி விசேஷம், அதே போல் வைகாசி விசா விசாகம் அந்த மாதிரி நல்ல ஒரு திருவிழா நாள்ல கொஞ்சம் நல்லா விசேஷமாக இருக்கு.
உங்க பேரு நம்பர் சொல்லுங்க.
எங்கள் பேர் வந்து உத்தமராஜ்.
இந்த கோயிலோட மகிமை பற்றி சொல்லுங்க.
கேளுங்க சொல்றேன். இந்த கோயில் ரொம்ப காலமா இருக்குங்க, ரொம்ப விசேஷம். நம்ம எது நினைச்சுக்கிட்டு வரோமோ அது கண்டிப்பா நடக்கும். அதான் ஒரு நம்பிக்கையோடு நம்ம எவ்வளோ எவ்வளோ கும்பிட்றோமோ அவ்வளோ நமக்கு நம்பிக்கையா இருந்தது. நாங்கள் அப்படிதான் இப்போ கும்பிட்டு எங்களுக்கு ஒரு நடந்துன்னா நாங்கள் இந்த கோவிலுக்கு வரோம்.
எந்த ஏரியால இருந்து வரீங்க நீங்க இந்த கோயிலுக்கு?
நாங்கள் இங்கே அயனாவரத்துல இருந்து வரோம்.
நாங்கள் அப்பப்போ வருவோம். நாங்கள் எப்போ முடியுமோ அப்பெல்லாம் வந்து தான் இந்த கோவிலுக்கு போவோம்.
மகிமைனா நான் குறைஞ்சபட்சம் எட்டு வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு வரேன். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக வரேன் இந்த கோயிலுக்கு. இது வந்து ஒரு முருகர் ஸ்தலம். இது வந்து ஒரு செட்டியார் வந்து ஸ்தாபனம் பண்ண கோயில். அவருக்கு முருகன் கனவுல வந்து அவருக்கு வந்து இந்த இடத்துல தான் போனார். அவர் வந்து திருப்போரூர் தான் மெயின். திருப்போரூர் தான் கந்தசாமி. இவர் என்ன பண்ணார், அங்கேருந்து இங்கே வர முடியாது, இங்கேருந்து அங்கே போக முடியாது. இவர் சென்னையில் இருந்ததுனால கனவுல வந்து சொன்னதுனால அந்த முருகரை கொண்டு வந்து இங்கே வச்சார். அதுலேருந்து இது ஒரு பாடல் பெற்ற ஸ்தலமாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பத்தெட்டு வருஷமாக வரேன்.
ஒரு பதினஞ்சு வருஷமா இங்கே நான் வந்துன்னு இருக்கிறேன். அதாவது கந்தசாமி கோயிலுன்னா ரொம்ப உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி பாரிஸில் இருக்குதுன்னா முருகருடைய இது நல்லா ஒரு எல்லாருக்கும் ஒரு அற்புதமான இது, விசேஷமான இது. எல்லாத்துக்கும் ஊர்வலமாக எல்லா சாமியும் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே அவருடைய இதுதான் அப்படியே உலகத்தை சுற்றிட்டே வருவாங்க. எங்களுக்கு ரொம்ப திருப்தியான மன மன திருப்தியாக எங்களுக்கு இருக்கும்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நாங்கள் வந்து இங்கே பாரதி நகர்லேருந்து இருக்கிறோம்.
இங்கே வந்து க பீச் இருந்தது. இந்த கோயில் வந்து முந்நூறு வருஷத்துக்கு பழமையானது. இங்கே அந்த முனையில் போனீங்கன்னா சுடுகாட்டு பாப்பாங்கடைன்னு சுடுகாட்டு பாப்பாங்கடைன்னு சொல்லுவாங்க. இங்கே சுடுகாடு இருந்தது. இது இங்கே முருகர் வந்து திருப்பூர்லேருந்து ஒரு ஆச்சாரியும் ஒரு செட்டியாரும் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து இங்கே வெயிட் ஆனதுக்கப்புறம் இங்கே அப்படியே இறக்கி விட்டு போனாங்க. இந்த கோயில் அப்புறம் பிரபலமாகுது. அதுக்கப்புறம் நம்ம வள்ளலார் வந்து இங்கே வந்து முப்பது பாடல் பட்டிருக்காரு, திரு தெய்வமணி மாலை அப்படின்ட்டு. இந்த வந்து இங்கே உள்ளார் வந்து கந்தசாமி கோயில்னு கந்தசாமி கோயில்னு உற்சவர் வந்து முத்துக்குமார சுவாமி அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து நல்லா ஃபேமஸான கோயில். இங்கே டெய்லி எல்லா தினந்தோறும் அந்த நடக்குது.
சாமி கோயில் திருக்கோயில் சென்னையில் வள்ளலார் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. அவர் அந்த திருப்பூர்லேருந்து முருகர் இங்கே வந்திருக்காரு. அது அவர் அந்த செட்டியார் மாரி செட்டியார்ன்றவர முருகர் மூலஸ்தானத்தை எடுத்துன்னு வந்துட்டு தர்மமிகு சென்னை சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவர் கீழே கூட வைக்காம அந்த முருகரை செட்டியாருங்க மாறி மாறி திருப்பூர்லேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே வந்து வச்சிருக்குது. ரொம்ப முக்கியமான ஸ்தலம். நம்ம தர்மமிகு சென்னைன்றது காரணம் முருகர் தான். அவர் எல்லாரையும் காப்பாற்றுவார். எவ்வளோ சுனாமி எது எது இருந்தாலும் கடவுள் காப்பாற்றக்கூடிய திறமை வந்து முருகர். இங்கே தர்மமிகன்றது அதுதான். அது சுனாமி வந்தாலும் சரி, இது பூகம்பம் எது வந்தாலும் கடவுள்கிட்ட முருகர்கிட்ட வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. எல்லாருமே அவர் முருகர் எல்லாம் நல்லபடியாக எல்லாரையும் வச்சு சகல அதுவும் இல்லாமல் எல்லாரும் சௌக்கியமாக இருப்பாங்க எல்லாரும். இதுதான் முருகரோட வரலாறு.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.